அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
திருக்குறள் கற்றவன் மாந்தன், திருக்குறள் ஆய்ந்தவன் அறிஞன், திருக்குறளின் படி நடப்பவன் தெய்வம். திருக்குறளை படிப்போம், வாழ்வியலாக்குவோம், வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வோம். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனாலாய பயனென்கொல் வாலறிவன் அற்றாள் தொழாரெனின். மலர்மிசை ஏகினார் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பையில. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். தனக்குவமையில்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றலரிது. அறவாளி அந்தணர் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறவாளி நீந்தலரிது. கோலில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்காத்தலை. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. மனத்துக்கண் மாசிலனாதல் அனைத்து அரண். நன்றின்பால் உய்ப்பது அறிவு. மனத்துக்கண் மாசிலன் ஆவோம். தம் அறிவை நல்ல வழியில் செலுத்துவோம். நன்றி.